தனுஷ் அவர்கள் குபேர ஆடியோ லான்ச்சில் ஓம் நம சிவாயன்னு சொல்லி ஆரம்பிச்சு சில விஷயங்கள் பேசுறாரு. அவர் நமக்கு தெரியுது டைரக்டாவே நயன்தாரா அவர்களை அடிச்சு பேசுறாரு. பட் இருந்தாலும் இவ்வளோ ஓப்பனா பேசணுங்கிற தேவை அவருக்கு இருந்திருக்கா?
நம்முடைய எதிரி ஒரு இணைய கூலிப்படையை வச்சுக்கிட்டு நம்மளை வன்மம் கொண்டு தாக்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் இப்படியெல்லாம் கடந்து போயிட முடியாது, கடந்து போகவும் முடியாது. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிரி இருப்பாங்க, ரெண்டு எதிரி இருப்பாங்க. தனுஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய எதிரிகள் கூட்டமே இருக்கு. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன், அவருடைய இணைய கூலிப்படை இவர் வந்து கடுமையாக தாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏற்கனவே சிம்புவும் தனுஷும் எதிரெதிர் துருவங்கள் அப்படிங்கிறதுனால சிம்புவுடைய ரசிகர்களும் இவருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு இடையில சமீப காலமாக நயன்தாராவுடைய இணைய கூலிப்படை இவர் வந்து கடுமையாக தாக்குறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திரையுலகில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு டைவர்ஸு, எங்கேயாவது ஒரு பிரேக்கப் அப்படின்னா அங்கே வந்து ஒரு குற்றவாளியாக தனுஷை நிறுத்துகிற போக்கை நம்ம பார்க்குறோம். இப்போ சிவகார்த்திகேயன் இவரை அடிக்கும் போது, சிம்பு அடிக்கும் போது ரியாக்ட் பண்ணாத தனுஷ் வந்து இன்னைக்கு நயன்தாரா அடிக்கும் போது ஏன் ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னா இங்கே வந்து ஒரு போக்கு இருக்கு. ஒரு பெண் சொன்னா இந்த சமூகம் வந்து நம்பிடும், கேள்வி கேட்காம நம்பிடும்.
அண்மையில கூட சார் ஒரு பெரிய சேனல் வந்துட்டு சின்மயி அவர்களை மீட்டு கொண்டுட்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு வேலையை சிலதை பண்ணாங்க. அதுல குறிப்பா கங்கை அமரன் அவர்களை வந்துட்டு உட்கார வச்சு பேச வச்ச விதம் ஒன்று இருக்குல்ல.
கங்கை அமரன் போன்ற இந்த இழிபிறவிகள் செய்கிற காரியத்தை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் கேள்விப்பட்ட ஒரு தகவல் என்னன்னா, இந்த யூடியூபில் குறிப்பிட்ட ஒரு சேனல்ல சின்மயிக்கு ஆதரவாக செயல்படுவது போல் வைரமுத்துக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து தற்செயலாக நடக்கும். இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட். தெலுங்கில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகையாக இருந்த ஒருவர், அவர் சின்மயிக்கு ரொம்ப வேண்டியவர். அவருடைய ஃபண்டிங்கில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய வேலை நடக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு Bismi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லதை செய்கிறவங்களும் ஓம் நம சிவாயங்கிறாங்க, கெட்டதை செய்கிறவங்களும் ஓம் நம சிவாயங்கிறாங்க. இப்போ தனுஷ் அவர்கள் குபேர ஆடியோ லான்ச்சில் ஓம் நம சிவாயன்னு சொல்லி ஆரம்பிச்சு சில விஷயங்கள் பேசுறாரு. அவர் நமக்கு தெரியுது டைரக்டாவே நயன்தாரா அவர்களை அடிச்சு பேசுறாரு அப்படின்னு. பட் இருந்தாலும் இவ்வளோ ஓப்பனாக பேசணுங்கிற தேவை அவருக்கு இருந்திருக்கா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தனுஷ் போன்ற செலிபிரிட்டிகள் அவர்கள் மீது வருகிற விமர்சனங்களுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. Not only Dhanush, கிட்டத்தட்ட எல்லா செலிபிரிட்டிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். விஜய் குறித்து வராத அவதூறுகளா, அஜித் குறித்து வராத அவதூறுகளா, ரஜினி குறித்து, கமல் குறித்து எவ்வளவோ வரும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்து போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியன்ஸுடைய விமர்சனமாக இருக்கும் பட்சம் சரி ரைட்டு ஓகே அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்முடைய எதிரி ஒரு இணைய கூலிப்படையை வச்சுக்கிட்டு நம்மளை வன்மம் கொண்டு தாக்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் இப்படியெல்லாம் கடந்து போயிட முடியாது, கடந்து போகவும் முடியாது. அப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து உங்களுடைய நியாயத்தை, உங்களுடைய பதிலடியை வந்து கொடுத்து தான் ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே நடிகர்கள் ஒன்றும் கடவுள் கிடையாது. நான் உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் தான். அவர்களுக்கும் கோபதாபம், விருப்பு வெறுப்பு எல்லாமே இருக்கும். அதே நேரம் நமக்கு ஒரு இமேஜ் இருக்குது, நம்மளால் சட்டுன்னு ரியாக்ட் பண்ணக்கூடாது, அது வந்து இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய செய்தியாக மாறிடுங்கிறதுனால ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அவங்கள அடக்கி வச்சுருந்தாலும் அது ஒரு கட்டத்தில் வந்து பஸ்ட் அவுட் ஆகத்தான் செய்யும். அதை தவிர்க்கவே முடியாது. இப்போ நம்ம எத்தனையோ விஷயங்கள் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ சிவகுமார்னு ஒரு மூத்த நடிகர் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு விழாவுக்கோ வர்றாரு, ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வர்றான், டப்புன்னு அந்த செல்ஃபி வந்து அவர் தட்டி விடுறாரு. என்னன்னா அது மேலே அவருக்கு இருக்கிற கோபத்தை அவர் பல நாள் அப்படியே அடக்கி வச்சிருந்தாலும் ஒரு சந்தர்ப்பத்தில் அது டப்புன்னு வெளிப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி இந்த குபேரா ப்ரொமோஷனில் வந்து தனுஷ் வந்து இந்த மாதிரி பொங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். முக்கியமாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிரி இருப்பாங்க, ரெண்டு எதிரி இருப்பாங்க. தனுஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய எதிரிகள் கூட்டமே இருக்குது. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன், அவருடைய இணைய கூலிப்படை இவர் வந்து கடுமையாக தாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏற்கனவே சிம்புவும் தனுஷும் எதிரெதிர் துருவங்கள் அப்படிங்கிறதுனால சிம்புவுடைய ரசிகர்களும் இவருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு இடையில சமீப காலமாக நயன்தாராவுடைய இணைய கூலிப்படை இவர் வந்து கடுமையாக தாக்குறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் தொழில் ரீதியாக ஒருத்தரை வந்து விமர்சனம் என்கிற பெயரில் நீங்கள் வன்மத்தோடு தாக்குனாலும் அதை வந்து பல நேரத்தில் அவங்க கடந்து போய் தான் ஆகணும். என்னன்னா ஒரு படமே மொக்கையாக இருக்கும் பட்சம், இப்போ உதாரணத்துக்கு தக் லைஃப்னு ஒரு படம், அந்த படம் சரியாக போகலை, அப்புறம் யார் வேணாலும் அந்த தக் லைஃப்பை பற்றி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கமலால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னா அது ப்ரா ஃப்ளாப் படம்ங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த கண்டென்ட் வந்து பயங்கர வீக்கானதுங்கிறது அவருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் போய் சப்பக்கட்டு கட்ட முடியாது. ஆனால் இங்கே என்னன்னா ஒரு பர்சனல் கேரக்டர் அசாசினேட் பண்ணுற வேலையை இவங்க பண்ணுறாங்க. எப்படின்னா திரையுலகில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு டைவர்ஸு, எங்கேயாவது ஒரு பிரேக்கப் அப்படின்னா அங்கே வந்து ஒரு குற்றவாளியாக தனுஷை நிறுத்துகிற போக்கை நம்ம பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், ஜெயம் ரவி அவர் மனைவிக்கு டைவர்ஸ் நடக்குது, பார்த்தா அதுக்கும் தனுஷ் தான் காரணம் அப்படின்னு எடுத்து உள்ளே போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது இப்போ தனுஷால் பார்த்தீங்கன்னா அதை ஒரு கட்டத்தில் எதிர்த்தாக்குதல் நடத்தி தான் ஆகணும். ஏன்னா அவருக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்போ அவர்களுடைய நண்பர்கள் சர்க்கிள்னு ஒன்று இருக்கும். அப்போ என்ன அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாங்க? என்னடா ஜெயம் ரவி டைவர்ஸ்க்கு உங்கள் அப்பா தான் காரணமாம்லன்னு ஒருத்தன் கேட்டால் கூட அந்த பையன் வந்து உடஞ்சி போயிடுவான். அப்போ இதை வந்து இவர் நிச்சயமாக தடுத்து தான் ஆகணும். அதற்கான ஒரு பதிலாக தான் நான் பார்க்குறேன்.
சார், ஆனால் அவர் அன்னைக்கு பேசுனதுல இருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்துட்டு தனுஷ் வந்துட்டு பயங்கர ட்ரோல் ஆகப்படுறாரு. யார் அவனை தடுத்தா, ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரியான ஒரு நிலை இருக்குல்ல, இது அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு நிலை உருவாகுது
இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பொதுவாகவே இந்த நடிகர்கள் அவர்கள் குறித்த விமர்சனத்துக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இங்கே வந்து தனுஷ் வந்து அந்த காரியத்தை செய்யும் போது அது எல்லாருக்கும் விசித்திரமாகவும் ஒரு விமர்சனத்துக்குரியதாகவும் மாறிடுது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ தனுஷ் பார்த்தீங்கன்னா அதை பேசும்போது அவருடைய முகத்தையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி ரொம்ப கடுமையாக அந்த அந்த பாதிக்கப்பட்டவருடைய ஒரு ரியாக்ஷன்லாம் இருக்கும். அது வந்து ரொம்ப மோசமான வார்த்தையாக வெளிப்படுது. ஸோ அதுதான் இந்த ட்ராலுக்கு காரணம். அதே நேரம் அந்த விக்டிமுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ட்ரால் பண்ணுற அளவுக்கான விஷயம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சார், ஆனால் இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, பட் ஆனால் இந்த நடக்கிற விஷயங்கள் எதுவுமே அவரோட மார்க்கெட்டை பாதிக்கவே மாட்டேங்குதுங்கிற இந்த ஒரு பார்வையும் இருக்குல்ல சார், இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்?
இல்லை, நிச்சயமா அதுதான் தனுஷுடைய மிகப்பெரிய பலம். இன்னும் சொல்லப்போனால் அவர் அதை வந்து மிக சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இது விடுங்க, யாரோ ஒருத்தங்க இவரை வந்து ட்ரால் பண்ணுறாங்க, அதுக்கு இவர் பதிலடி கொடுக்குறாருங்கிறதுலாம் இமேஜுடைய கேரக்டரை அல்லது இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுற விஷயம் இல்லை. ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு சுச்சி லீக்ஸ்னு ஒரு விஷயம் நடந்தது. அதில் வந்து தனுஷுடைய பேர் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆனது. அந்த இடத்தில் வேறொரு ஹீரோ இருந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய கரியரும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தனுஷை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டாமல் இன்னொரு பக்கம் அவருடைய கரியரில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தார். அதனால தான் அவரால் படத்துக்கு படம் வித்தியாசமான கேரக்டரில் நடிக்க முடிஞ்சது, ஒவ்வொரு படத்தையும் வெற்றி படமாக கொடுக்க முடிஞ்சது. ஸோ அந்த விஷயத்தில் தனுஷை நம்ம பாராட்டணும். ஸோ ஒரு நடிகருக்கு இது போன்ற கேளிக்கைகள்லாம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கும், அதை பற்றி நம்ம அதை வந்து தவிர்க்க முடியாதுன்னு வச்சுக்கலாம். அதே நேரம் தன்னுடைய தொழிலில் வந்து எந்த அளவுக்கு ஃபோக்கஸாக இருக்கணும், எந்த அளவுக்கு ஃபோக்கஸாக இருந்தால் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தனுஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக புரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதுதான் அவருடைய இந்த சக்ஸஸ்க்கே காரணம்.
இப்போ இது வரைக்கும் வந்துட்டு தனுஷ் அவர்கள் எந்த இடத்துலையும் வந்துட்டு சஞ்சலப்படலை, ஒரு மாதிரி பதட்டம் ஆகல. பட் அழகாக வந்துட்டு நயன்தாரா வந்துட்டு தனுஷை ட்ரிகர் பண்ணிட்டாங்களோ
இல்லை, ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணிட்டாங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே நேரம் இப்போ சிவகார்த்திகேயன் இவரை அடிக்கும் போது, சிம்பு அடிக்கும் போது ரியாக்ட் பண்ணாத தனுஷ் வந்து இன்னைக்கு நயன்தாரா அடிக்கும் போது ஏன் ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னா இங்கே வந்து ஒரு போக்கு இருக்குது. ஒரு பெண் சொன்னால் இந்த சமூகம் வந்து நம்பிடும், கேள்வி கேட்காம நம்பிடும். இப்போ சின்மயி கதையை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆண் இன்னொரு ஆண் மீது ஒரு குற்றச்சாட்டை விமர்சனத்தை வைக்கும்போது இந்த சமூகம் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதியாக மாறி இருதரப்பு வாதங்களையும் அப்படி தராசில் வச்சு எது உண்மை எது பொய் அப்படின்னு ஒரு பெரிய அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் ஒரு பெண் ஆண் மீது குற்றச்சாட்டு வைக்கும் போது மட்டும் இதை எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு இவங்க சொல்லிட்டாங்களா ஓகே இது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு சுலபமாக அவரால் குற்றம் சாட்டப்பட்டவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வந்து அந்த சமூகம் வந்து தீர்ப்பு சொல்லிடும், குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லிடும். ஸோ அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறதுனால அவரா அவர் ரியாக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கு.
சார். ஆனால் இப்போ இப்போ ரியாக்ட் பண்ணிட்டாரு. இப்போ இது வரைக்கும் வந்துட்டு எதுக்குமே பேசாத தனுஷ் இதுக்கு பேசுறாரு அப்படின்னும் போது அப்போ உண்மையிலேயே இந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணியிருப்பாருங்கிற இந்த ஒரு பார்வையும் வரல அதை
இல்லை, அது இருக்கத்தான் செய்யும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தனுஷுக்கு தெ தனுஷை தெரிந்தவர்களுக்கும் தனுஷை வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்ப்பவர்களுக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் மேலே நயன்தாராவை பற்றி நமக்கெல்லாம் தெரியும்.
சார். ஆனால் இப்போ அந்த அந்த ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின ஒரு இடத்துல நான் ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாமல் கூட இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு இப்போ கஸ்தூரி ராஜாவுடைய மகன் அந்த நிலைமையில் இருந்தாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது இருந்தார், அதுதான் உண்மை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சினிமாவில் ஒரு இயக்குனராக இருப்பவருடைய வாரிசுகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான், அதில் மாற்றமே இல்லை.
ம்.
இப்போ டி ராஜேந்தர் மகன் சிலம்பரசன், அவரை பார்த்தீங்கன்னா பசி பட்டினி அறியாத ஒரு பெரிய இடத்து புள்ள தான், மாற்றமே இல்லை. என்னன்னா டிஆருங்கிறவர் அவ்வளோ உயரத்தில் இருந்த ஒரு இயக்குனர். அதே மாதிரி பாக்யராஜ் மகன் சாந்தனு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரும் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான். ஏன்னா அவர் பிறக்கும் போது அவங்க அப்பா வந்து ஒரு உச்ச நடிகராக இயக்குனராக இருந்தார். ஆனால் கஸ்தூரி ராஜா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான உயரத்தில் இருந்த டைரக்டர் கிடையாது. அவர் பார்த்தா ஒரு படம் எடுப்பார், ஓடும், இன்னொரு படம் எடுப்பார், ஃப்ளாப் ஆகும், இன்னொரு படம் எடுப்பார், சுமாராக போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் படம் இல்லாமல் இருப்பார். ஸோ இப்படி ஒரு வாழ்க்கை நிலையில் இருந்ததால் என்ன கஸ்தூரி ராஜாவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையாக தான் இருந்தது. இப்போ அவருடைய பிள்ளையான இப்போ தனுஷும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு சொல்கிறதெல்லாம் அது கரெக்டு தான். இன்னொன்று அவர் படித்தது தாய் சத்யா ஸ்கூலில் தான் படித்தார். அது பார்த்தீங்கன்னா அந்த மிடில் கிளாஸு, அதுக்கப்புறம் அந்த எளிய மக்கள் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடம் தான். எல்லாத்துக்கும் மேலே எனக்கு பர்சனலாக தெரியும், துள்ளுவதோ இளமைன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. யாரை வச்சு? தனுஷை வச்சு. அன்றைக்கு தனுஷை வந்து அந்த படத்தில் அறிமுகப்படுத்தும் போது இந்த பையனையெல்லாம் வச்சு ஹீரோவாக எடுக்கிறீங்களே, உங்கள் புள்ள உங்களுக்கு வேணால் வசதியாக இருக்கலாம், நீங்கள் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்கலையேன்னு அவரையெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் அவருக்கு வந்தபோது அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க வாடகைக்கு குடியிருந்த வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வாடகை கொடுக்க முடியாத ஒரு சூழல் வந்து இந்த படத்தை வந்து தட்டு தடுமாறி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த படம் ஃப்ளாப் அப்படின்னா நம்ம மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஊருக்கே போயிடுறது. இதுதான் அவங்களுடைய மனநிலை. கிட்டத்தட்ட அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவங்க வாழ்க்கையே மாறி போச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டார். அதே நேரம் இப்போ நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பசி பட்டினியோட இருந்ததெல்லாம் ஓகே, கஸ்தூரி ராஜா உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்ததெல்லாம் ஓகே, ஆனால் இன்னைக்கு நீங்கள் இருக்கிற இடம், உங்களுடைய வருமானம் என்ன, உங்களுடைய வாழ்க்கை நிலைங்கிறதெல்லாம் மற்றவங்கெல்லாம் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது. நீங்கள் இன்னும் எதுக்கு பழைய கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது வந்து அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படத்தில் நடிக்கிற நிலையில ரெண்டு படத்தில் அதிகபட்சம் ஒரு அஞ்சு படம் வரைக்கும் நீங்கள் பேசலாம். நான் சோத்துக்கு கஷ்டப்பட்டேன், பிளாட்ஃபார்மில் படுத்திருந்தேன், இன்னைக்கு சினிமாவில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு பேசலாம். அதுக்கு வந்து ஒரு இம்பேக்ட் இருக்குது. நீங்கள் ஐம்பத்தோரு படம் நடித்து முடிச்சுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல நூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கிற இந்த நேரத்தில் நான் பட்டினி கிடந்தேன், பசியோடு இருந்தேன் அப்படிங்கிறது அது ஒரு மாதிரி வந்து நகைப்பிற்கிடமாக தான் இருக்குது.
சார், இப்போ சின்மயி வைரமுத்துவை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ உண்மையிலேயே வந்துட்டு இது ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான். பண்மையில கூட சார் ஒரு பெரிய சேனல் வந்துட்டு சின்மயி அவர்களை மீட்டு கொண்டுட்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு வேலையை சிலதை பண்ணாங்க. அதில் குறிப்பாக கங்கை அமரன் அவர்களை வந்துட்டு உட்கார வச்சு பேச வச்ச விதம் ஒன்று இருக்குல்ல, இது உண்மையிலேயே அப்போ வைரமுத்து தவறு செஞ்சாரு செய்யலைங்கிறது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் இல்லை செயல்னு வச்சுக்கோங்க சார். கங்கை அமரனை அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பகையை பயன்படுத்தி ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க. கங்கை அமரன் அவர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டோ புரியாமலோ வந்து ஒரு விதமான ஒரு வன்மத்தை கொட்டினார் இல்லையா? இதை எந்த விதத்துல ஒரு நாகரிகமா எடுத்துக்கிறது சார்?
அதான் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம அமைதியாக கடந்து போவதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து நம்மளை பற்றி அவதூறு பேசுகிறான், நம்ம வந்து அமைதியாக இருக்கோம் அப்படின்னா இவெல்லாம் ஒரு ஆளா, நம்ம தகுதிக்கு இவனுடைய விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படிங்கிறதெல்லாம் கூட காரணமாக இருக்கும். ஆனால் இங்கே சமூகம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒருத்தன் அமைதியாக இருக்கிறத வச்சே இவன் தப்பு பண்ணியிருக்கான், என்ன இவன் வந்து ஒரு கோழை, அதனால தான் அமைதியாக இருக்கான் அப்படின்லாம் நினச்சிக்குவாங்க. கிட்டத்தட்ட வைரமுத்து விவகாரத்திலும் அதுதான் நடக்குது. நான் ஒருத்தரை சமீபத்தில் வைரமுத்தோட நான் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதே, நீங்கள் ஏன் எது குறித்தும் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்டேன். அப்போ வைரமுத்து சொன்னார், நான் வந்து நீதித்துறைக்கும் என்ன அரசுக்கும் மட்டுமே பதில் சொல்ல கடமைப்பட்டவன். அதான் அவர் சொன்ன பதில். இப்போ வந்து நீதிமன்றத்தில் என் மீது ஏதாவது ஒரு வழக்கு இருக்குது, இப்போ அவங்க என்கிட்ட என் தரப்பு நியாயத்தை கேட்டாங்கன்னா என் தரப்பு வந்து அவங்ககிட்ட சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அரசு, காவல்துறை இது போன்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து பதில் சொல்ல முடியும். மற்ற தனிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொன்னார். சின்மயி குறித்து கிடையாது, பொதுவாக ஒரு விஷயத்தை பேசும்போது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, கிட்டத்தட்ட சின்மயி விவகாரத்தில் வைரமுத்து அமைதியாக இருப்பதற்கும் கூட அவருடைய இந்த கொள்கை தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ சமீபத்தில் இந்த முத்தமலை பாட்டை வந்து தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் சின்மயி பாடிய பிறகு அவருக்கு ஒரு அட்டென்ஷன் கிடச்சி அந்த அட்டென்ஷனை வழக்கம் போல் தன்னுடைய எதிரிகளை பழிவாங்கும் ஆயுதமாக சின்மயி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ கங்கை அமரன் போன்ற வைரமுத்துவின் எதிரிகளும் வந்து இதில் கை கோர்த்து வந்து அவரை அசிங்கப்படுத்துகிற வேலையில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே கங்கை அமரன் யார் அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர், அவர் எந்த நேரத்தில் எப்படி கருத்து சொல்வார், அதை எந்த நேரத்தில் எப்படி மாற்றிக்கொள்வார், எல்லாத்துக்கும் மேலே அவருக்கான க சுய கணக்கு என்ன, சுய லாபம் என்னங்கிறதுலாம் மக்களுக்கு தெரியும். அதனால கங்கை அமரன் வைரமுத்துவை பழித்து பேசுவதால் இந்த சமூகம் வந்து வைரமுத்துவெல்லாம் நிராகரிச்சிடாது. இன்னொன்று, வைரமுத்து இருக்கிற உயரம்ங்கிறதே வேற. ஆனால் கங்கை அமரன் போன்ற இந்த இழிபிறவிகள் செய்கிற காரியத்தை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் கேள்விப்பட்ட ஒரு தகவல் என்னன்னா, இந்த யூடியூபில் குறிப்பிட்ட ஒரு சேனல்ல வைரமுத்துக்கு எதிராக, அதாவது சின்மயிக்கு ஆதரவாக செயல்படுவது போல் வைரமுத்துக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து தற்செயலாக நடக்கலை, இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட். தெலுங்கில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகையாக இருந்த ஒருவர், அவர் சின்மயிக்கு ரொம்ப வேண்டியவர். அவருடைய ஃபண்டிங்கில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய வேலை நடக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அவர் அந்த சேனலுடைய ஹெட்டு சின்மயி இவங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் போட்டு இதெல்லாம் பண்ணுறதா ஒரு தகவல் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அதற்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது.
சார் இதே மாதிரி வந்துட்டு சார், இப்போ இதை வந்துட்டு சின்மயி அவர்களுடைய பாயிண்ட்லேருந்து எடுக்கும்போது ஒரு பார்ப்பனிய சமூகம் வந்துட்டு அவரை வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் பேக்கப் பண்ணுதோங்கிற அந்த ஒரு பார்வையும் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி பாலியல் வழக்கில் இப்போ கேடி ராகவன் மேலான ஆட்கள் மாட்டினாங்க, அந்த ஒரு மேட்டரோட அப்படியே கட்டாயி அவங்கள பற்றின ஒரு நெகட்டிவ் டாக் இல்லை. வைரமுத்து அவர்கள் வந்துட்டு ஒரு சம்பவத்தில் மாட்டுறாரு, ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ கேரளாவில் ஒரு அவார்டு கொடுத்தாலும் டக்குன்னு ஒரு ட்வீட்டை போட்டு அந்த அவார்டு திருப்பி கொடுக்க வைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அவரை வந்துட்டு அட அடிக்கிறதுங்கிறது வந்துட்டு வைரமுத்து அவர்களும் பார்ப்பனராக இருந்தாருன்னு இந்த சிக்கலில் மாட்டிருக்க மாட்டாரு.
இல்லை, நிச்சயமாக வைரமுத்து மீதான தாக்குதல் என்பது வந்து அவர் வந்து ஒரு திராவிடருங்கிறது முக்கியமான காரணம். இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் வந்து இந்த ஆரிய சக்திகள், இந்துத்துவ மதவாத சக்திகள் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டாள் பிரச்சனையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஆண்டாள் குறித்து வைரமுத்து சொல்லலை, வேற ஒருத்தர் சொல்லியிருக்காருங்கிறத அவர் மேற்கோள் காட்டுறாரு. ஆனால் அது மிக தெளிவாக தெரித்தனைக்கு எழுத்து வடிவில் தான் இருக்குது. ஆனால் அது இதை வைரமுத்து கருத்து மாதிரி அதை வந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலையாக ஏற்படுத்தினது இந்த பார்ப்பனர்கள் தான். இன்றைக்கு இந்த சின்மயி விவகாரத்திலும் கூட இவர்களெல்லாம் பின்புலமாக இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட சேனல் இருக்குது, அப்புறம் அந்த நடிகை இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சேனலுடைய ப்ரொமோஷனுக்காக இது பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பண்ணோம்னா நமக்கு பணம் கிடைக்குங்கிறதுக்காகவும் பண்ணலை. நம்ம கிட்ட ஒரு ஊடகம் இருக்குது, இதை வச்சு இவரை காலி பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கமும் அதுக்குள்ளார இருக்குது. அதுக்கு அல்லாமல் அரசியல் ரீதியாகவும் இவங்களுக்கு வந்து பின்னால் வந்து இந்த இந்துத்துவ சக்திகள் இருப்பாங்க அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். பட் எனக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, வைரமுத்து மீது உள்ள கோபத்தில் அல்லது அந்த கொள்கை முரணில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிடத்துக்கு எதிராக இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் இயங்கிட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் இன்னைக்கு சின்மயிக்கு வந்து பாடல் வாய்ப்பு கொடுக்க தொடங்கியிருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சின்மயி வந்து ஒரு திறமையான நடிகை, அவருக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து த திராவிடத்துக்கு எதிரான பாடகி இவங்க, இவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது சின்மயிக்கு வாய்ப்பு கொடுத்தா திராவிடத்தை அழித்து விட்ட மாதிரியான ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சி இவங்களுக்கெல்லாம். அதன் காரணமாகவும் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கறதா சில பேர் கிளம்பி வந்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியல.
இப்போ அண்மை காலமாக சார் இந்த இமேஜ் கிளீனிங்ன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம நிறைய இடங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்துட்டு விஜய் மல்லையா வச்சு அந்த பாட்காஸ்ட் பண்ணதா கூட இருக்கட்டுமே. இப்போ அப்படின்னு இருக்கும்போது இப்போ சின்மயி அவர்களுக்கு இமேஜ் கிளீனிங்கிறது இல்லை, பட் ஏதோ ஒரு விஷயம் அவரை சுற்றி ஒரு நடக்குது, அதனால வந்துட்டு அவங்க வெளியில வந்து பேசுறாங்கன்ற ஒரு நிலை இருக்குல்ல. வைரமுத்து அவர்களை சுற்றி ஏன் அப்படி ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது? இப்போ அவரும் அவருடைய கருத்தை பதிவு பண்ற மாதிரியான ஏதாவது ஒரு நிலைகள் உருவாக்கலாம்.
இல்லை, உண்மைதான். நான் வைரமுத்துக்கிட்டே இது குறித்து மீண்டும் நான் அதுதான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து அவருடைய கருத்தாக நம்ம கருத்தை சொல்லக்கூடாது.
நிச்சயமா.
அவர் நம்முடைய நண்பர் என்ற அடிப்படையில் நான் ரெகுலராகவே அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருப்பேன். வாரத்தில் ரெண்டு நாளாவது நான் பேசிடுவேன். அப்படி இருக்கும்போது நான் ஒருத்தரை இது மாதிரி கேட்கும்போது என்னென்னா, இது குறித்து பேசுவதற்கு அவர் தயாராக இல்லை. வைரமுத்து என்பவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர். வாங்க இலக்கியம் குறித்து பேசலாம், கவிதை குறித்து பேசலாம், நம்முடைய வரலாறு குறித்து பேசலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். இது குறித்து பேசுறதுங்கிறது என்னோட இதுக்கே அவர் இழுக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதுதான் முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இமேஜ் கிளீனிங் அப்படிங்கிற விஷயத்தை அவர் நினைத்திருந்தால் பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா ஒரு பொண்ணு நம்மளை சகட்டு மேனிக்கு வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா, நமக்கு இருக்கிற செல்வாக்குக்கு நமக்கு இருக்கிற ஊடக தொடர்புக்கு நாம் நினைத்தால் அந்த பெண்ணுடைய கருத்தையே ஒரு நொடியில இல்லாமல் பண்ணிட முடியும் வைரமுத்து நினைத்தால். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். ஏன்னா வைரமுத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஊடக நண்பர்கள் இருக்காங்க. அவர் நினைத்திருந்தால் இந்த இந்த சின்மயி சொல்றது அத்தனையுமே பொய், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யான பெண், தவறான பெண் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை அவர் நினைத்திருந்தால் ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனால் ஒரு நாளும் வைரமுத்து பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிக்கு வரவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்மை போன்றவர்கள் இந்த விவகாரத்தில் சின்மயியுடைய இது வந்து தவறு, வைரமுத்து பக்கம் தான் நியாயம் இருப்பதாக நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ கூட அவர் இப்போ அடடா இவர் வந்து நமக்கு ஆதரவாக கருத்து சொல்கிறாரு, அப்போ இவரை நம்ம பயன்படுத்திக்குவோம் அப்படிலாம் வைரமுத்து நினைச்சதே இல்லை. அதுதான் மேன்மக்கள், மேன்மக்கள் தான்.
ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கு தகவல்.
நன்றி.